பஞ்ச பட்சி சாஸ்திரம்னா என்ன? உலகில் உள்ள எல்லா மனிதர்களையும் அஞ்சு பறவையா பிரிக்குது பஞ்சபட்சி சாஸ்திரம். வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில். உங்களுடைய பிறந்த நாள் டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சா நீங்க எந்த வகையான பட்சி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். பஞ்ச அப்படின்னா அஞ்சு, பட்சி அப்படின்னா பறவை. உலகில் உள்ள எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் டேட் ஆஃப் பர்த் பிறந்த நாள் சொன்னா இவங்க எந்த பட்சி எந்த பறவைன்னு சொல்லிடலாம். அதாவது டேட் ஆஃப் பர்த் பிறந்த நாள் தெரிஞ்சா சரியான பறவையை கண்டுபிடிச்சிடலாம். ஒரே பறவை. டேட் ஆஃப் பர்த் தெரியாத நபர்கள், பிறந்த நாள் தெரியாத நபர்கள், அவங்களுடைய பேர் இருக்கு இல்லைங்களா, அதோட முதல் எழுத்தை வச்சு அவங்களுக்கு ரெண்டு பட்சி, வளர்பிறையப்போ ஒரு பறவையா இருப்பாங்க, தேய்பிறையப்போ ஒரு பறவையா இருப்பாங்க. இப்படி முதல்ல நாம நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் என்ன பறவைன்னு கண்டுபிடிக்கும். இது எதுக்கு எதுக்குன்னு கேட்டீங்கன்னா புரிஞ்சுக்கங்க, இது ஒரு சயின்ஸ், இது ஒரு கணக்கு. எந்தெந்த நேரங்கள்ல எந்தெந்த பறவைகள் ஒத்து வரும் ஒத்து வராது, எந்தெந்த காலகட்டத்துல எந்த ரெண்டு பறவை பகையா இருக்கும் நட்பா இருக்கும், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஹோரை, நாட்கள், இதை வச்சு ஒரு கணக்கு. இது ஒரு இது ஒரு பியூர் சயின்ஸ் அண்ட் மேக்ஸ். இந்த நேரத்தில் பகையா நட்பா அப்படின்னு பார்க்கணும். பகையா இருந்தா டீல் வச்சுக்க கூடாது, நட்பா இருந்தா வச்சுக்கணும், அவ்வளவுதான். இப்படி பஞ்சபட்சி அப்படிங்கிற சயின்ஸ் தெரிஞ்சா உறவுகள் சுமூகமா இருக்கும். பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணத்தப்போ ரிலேஷன்ஷிப் உறவுகள்ல ஒழுங்கு பண்ணலாம். திருமண அலையன்ஸ், இந்த மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கும் பொழுது இந்த பஞ்சபட்சி பயன்படுத்தலாம். பார்ட்னர், குடும்பத்தில் உள்ள நண்பர்கள், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட பழகும் பொழுது அவங்க எந்த பறவைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எந்தெந்த நேரத்துல பகையா இருப்போம், எந்தெந்த நேரத்துல நட்பா இருப்போங்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் இந்த சயின்ஸ். நமது சித்தர்கள் முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அருமையான சயின்ஸ். இதுல அரசு, நடை, ஊன், துயில், சாவு அப்படின்னு அஞ்சா பிரிக்கிறாங்க. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை நீங்க கத்துக்கணும்னா நமக்கெல்லாம் astrology அப்படிங்கிற ஜோதிடம் கற்றுக் கொடுக்கும் திருமதி சத்யா அவர்களை வைத்து நான் பஞ்சபட்சி சாஸ்திரம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரம் முழுமையாக தெரிந்துவிடும்.
இந்த வகுப்பு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா அனட்டாமிக் therapy டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல சர்ச் அல்லது ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்சபட்சி அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா அந்த லிங்க் வரும். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டி நீங்க புக் பண்ணீங்கன்னா லிங்க் வரும். ஆன்லைன் வகுப்பு நீங்க கலந்துக்கலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பதிவு பண்ணி கலந்துக்கலாம். ஆன்லைன் மூலம் கலந்துக்குங்க. பஞ்ச பட்சி சாஸ்திரம் கற்றுக்கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா எதிரிட்டிருந்து பாதுகாப்பு, எதிரிகளை வெல்லலாம், உறவுகளில் ஒழுங்கு, வியாபார விருத்தி, திருமண பொருத்தம், இந்த மாதிரி இந்த பஞ்சபட்சி பல இடங்களில் உங்களுக்கு உதவி செய்யும். எனவே பஞ்சபட்சி கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.